சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவின் நினைவாக திராவிட வரலாற்று ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் மதுரையில் தனியார் கல்லூரியில் நடைபெற்று வரும் இந்தியாவின் வரலாற்றை சிதைவுகளிலிருந்து மீட்டெடுத்தல் என்ற தலைப்பிலான ஒருநாள் மாநில மாநாட்டில் திராவிடர் கழக தலைவர் வீரமணி, பேராசிரியர் கருணானந்தன், வழக்கறிஞர் மதிவதனி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் வீரமணி பேசுகையில், திராவிட நாகரிகத்தை முழுக்க இல்லாமல் ஆக்க வேண்டும் என முயல்கிறார்கள். ஆரிய நாகரிகம்தான் மேலானது, அதுதான் முதலில் தோன்றியது என மாற்ற நினைக்கிறார்கள். வரலாற்றை திரிக்க முயல்கிறார்கள். சிந்துவெளி நாகரிகம் மூத்த நாகரிகம் என்பதை தலைகீழாக தூக்கி போட்டு விட்டார்கள். அதற்கு முந்தைய நாகரிகம் நம்முடையது என்பதை கீழடி இப்போது நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. கீழடி தொடர்பாக ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் தயாரித்த ஆய்வு அறிக்கையை கூட வெளியே வரவிடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல நூற்றாண்டுகளாக திட்டமிட்டு வரலாற்று திரிபை செய்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட நாகரிகம் குறித்து பெரிய பொய் புரட்டுகளை கூறி வருகிறார்கள். சமஸ்கிருதம் தனிமொழி இல்லை. சமஸ்கிருதம் என்றால் நன்றாக சமைக்கப்பட்டது என்று அர்த்தம். இந்தோ ஐரோப்பியா பகுதிகளிலிருந்து இந்தியாவிற்குள் வந்தவர்கள் என்று அவர்களுடைய வரலாற்றையே இன்று மாற்றி அவர்கள் இங்கேயே இருந்தார்கள் என சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக இந்தியாவின் வரலாற்றை பண்பாட்டை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அயோத்தி பாபர் மசூதி இடிப்பு வழக்கில் கூட ஆதாரத்தின் அடிப்படையில் இல்லாமல் நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கினார்கள். வரலாறு என்பது நம்பிக்கை அல்ல, அது சான்றுகளால் ஆனது. ஐரோப்பா நாகரிகமோ வேத கலாச்சாரம் என்பதை நிறுவ முயல்கிறார்கள். இதைவிட பெரிய புரட்டு இருக்க முடியுமா? சிந்துவெளி நாகரிகம் இல்லாத சரஸ்வதி நதியிலிருந்து துவங்கியதாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். சிந்துவெளி நாகரிகத்தையே வேதகால சரஸ்வதி நாகரிகம் என கூறுகிறார்கள். இவற்றையெல்லாம் நாளை வரலாறாக மாற்ற முயல்கிறார்கள். சிறுபான்மையினர் மீது தொடர்ந்து வெறுப்பு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் திப்பு சுல்தான் ஆட்சி காலத்தில் பார்ப்பனர்களை எல்லாம் இஸ்லாமிய மதத்திற்கு மாற சொன்னார்கள். மூவாயிரம் பார்ப்பனர்கள் தற்கொலை செய்து கொண்டதாக எழுதி வைத்தார்கள். கீழடிதான் எதிர்காலத்தின் வரலாற்றின் மைய பகுதியாக மாறப்போகிறது. ஒரு பொய்யை நிறுவுவதற்கு பத்து பொய்யை சொல்ல வேண்டும் என்பதால் தான் இப்போது அவ்வளவு புரட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். திருப்பரங்குன்று விவகாரத்திலும் நீதிபதி இப்படித்தான் செய்தார். பொய்யை பேசுவதற்கு அறிவியலை பயன்படுத்துகிறார்கள். பொய்யை உடைப்பதற்காக பயன்படுத்தப்படும் அறிவியலையே இன்று பொய் சொல்வதற்கு பயன்படுத்துகிறார்கள் என்றார். பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் அளித்த பேட்டியில், கவர்னர் உரையுடன் சட்டமன்றத்தை துவங்க வேண்டும் என்ற வழக்கத்தை மாற்ற வேண்டும் என்பது முதல்வரின் நிலைப்பாடு அல்ல, மக்களின் விருப்பமும் அதுதான். பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் வெளியில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார் ஆளுநர். சட்டசபையில் பேச மாட்டேன் என்பவருக்கு மைக்கை ஆன் செய்தால் ஆஃப் செய்தால் என்ன? சட்டசபையை சலித்தன சபையாக ஆக்கக்கூடாது. தார்மீக முறைப்படி பதவியில் தொடர்வதற்கு தகுதியற்றவர் டிடிவி தினகரன் நேற்று வரை என்னென்னவெல்லாம் பேசினார். எல்லாம் திரிசூலத்தின் மகிமை இது. யார் யார் மீதெல்லாம் வழக்கு இருக்கிறதோ அவர்களை எல்லாம் மிரட்டி கூட்டணியில் சேர்க்கிறார்கள். கூட்டணிக்கு வராவிட்டால் வழக்கு வரும் என பயந்தும் கூட கூட்டணிக்கு வரவைக்கப்படுவார்கள்.
பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வருவதால் எந்த லாபமும் இல்லை. ரோட் ஷோ நடத்துவதால் அவருக்கு நிறைய பூ தூவார்கள். அதனால் பூ விற்பனை நன்றாக நடக்கும். அது ஒன்றுதான் மோடி வருவதால் நன்மை என்றார்.
இப்ப அமமுக கட்சி தலைவர் டிடிவி தினகரன் பாஜக கூட்டணியில இப்ப சேர்ந்திருக்காருங்க. தமிழக அரசியல்ல இப்ப களம் மாறி இருக்கான்.
அதாவது அவர் அதுக்கு முன்னாலெல்லாம் என்னென்ன பேசினார், யார் யாரை மாத்தணும், யார் யாருடைய தலைமை போகணும்லாம் சொன்னார். எல்லாமே அந்த திரிசூலத்தினுடைய மகிமை, திரிசூலம், திரிசூலத்தின் மகிமை, அவ்வளவுதான் தவிர யார் யார் மீதெல்லாம் வழக்கு இருக்கோ, யார் யாரெல்லாம் வந்து வெளியில வரணும்னு நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம் கூட்டணியை நோக்கி போவார்கள். கூட்டணியை நோக்கி வராதவர்கள்லாம் வழக்கு வரும் என்று மிரட்டல் இருக்கிறது. எனவேதான் அவருடைய நிலைப்பாட்டை தாராளமாக புரிந்து கொள்ளலாம். எனவேதான் நேற்றைக்கு ஒரு நிலைப்பாடு, இன்றைக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கிற ஒரே பாடு, அவர் பட்ட பாடு இருக்கிறது, அதுதான், வேற ஒன்று கிடையாது.
இந்த இருபத்தி மூணாம் தேதி மோடி வர்றதுனால இப்ப இருக்கிற அரசு மிகப்பெரிய இதாயிரும், ஒரு அரசியல் மாற்றத்தையே மோடி கொண்டு வந்துருவாரு இருபத்தி மூணாம் தேதி வந்ததுக்கு அப்புறம்.
ஆமா, ஏற்கனவே பல முறை கொண்டு வந்துட்டார் தமிழ்நாட்டுல. ஆகவேதான் மோடி வர்றதுனால என்ன லாபம்னா, ஒரு பெரிய ரோட் ஷோ நடத்துவாரு, நிறைய பூக்களை கொட்டுவாங்க, நம்ம பூக்கள் வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் வரும். ஆகவே பூ தொழில் நன்றாக சிறப்பா இருக்கும். மதுரை மல்லிகை விலை ரொம்ப அதிகமா இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.